வணக்கம் குழந்தைகளே. எலியின் குடை இந்த கதையை பார்க்கலாமா? ஒரு நாள் சோன்னு மழை பெஞ்சுது. எவ்வளவு நேரம்தான் வீட்டில் இருக்கிறதுன்னு யோசிச்ச டிங்கு எலி ஊரை சுற்றி பார்க்க கிளம்பிச்சு. டியாலோ டியாலோ டிங்கிரி டிங்கிரி டியாலோ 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 டிங்கிரி டிங்கிரி டியாலோன்னு பாட்டு பாடிக்கிட்டே நடந்தது. வழியில் ஒரு குளம். ஆமை ஜாலியாக நீந்துச்சு. பச்சை, மஞ்சள், சிவப்பு வண்ண மீன்கள் எல்லாம் கூட நீந்தின. புழு ஒன்று இலையில மிதந்தது. தட்டாம்பூச்சி தாவி தாவி பறந்தது. ஒரு காலில் கொக்கு நின்னுது. தவளை தாவி குதிச்சுது. தண்ணி பாம்பு வளைஞ்சு வளைஞ்சு நீந்துச்சு. தண்ணி கோழி நீந்துச்சு. தலையை மட்டும் நீட்டி பார்த்தது. இதையெல்லாம் பார்த்த உடனே டிங்கு எலிக்கும் நீந்த ஆசை வந்தது. ஆனால் எப்படி நீந்துறதுன்னு யோசிச்சுது. குடைய தலைகீழாக பிடிச்சது. குளத்துல குடைய போட்டுச்சு. தாவி கொடைக்குள்ள உட்கார்ந்தது. கொடை மிதந்தது. டிங்கு எலி ஜாலியாக நீந்துச்சு. டிங்கு எலி மட்டும் இல்லை, அது கூடவே ஆமை, பச்சை மஞ்சள் சிவப்பு மீன்கள், தட்டான் பூச்சி, கொக்கு, தவளை, தண்ணிப்பாம்பு, தண்ணிக்கோழி இவங்க எல்லாரும் சேர்ந்து பாட்டு பாட ஆரம்பிச்சாங்க. டியாலோ டியாலோ டிங்கிரி டிங்கிரி டியாலோ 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 டிங்கிரி டிங்கிரி டியாலோன்னு அந்த மழைனால என்ஜாய் பண்ணாங்க.